Hi, hello. Hi. வணக்கம். Welcome. Hi, hello, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஆர்த்தி எப்படி இருக்கீங்க? ஏன் வரதே இல்லை லைவுக்கு? ஆர்த்திமா நீங்க எங்க போனீங்க? ஏன் லைவுக்கே ரெண்டு மூணு நாளா வரல? சாப்பிட்டாச்சா? லைவுக்குலாம் எந்த காசும் வராதுப்பா. நீங்க வேற ஏன்பா? நீங்க யூடியூப்ல ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி உட்காந்து லைவ் போடுங்க. உங்களுக்கு அமௌண்ட் வந்தா அதை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்கப்பா. எங்களுக்கு வரல, ஒருவேளை உங்களுக்கு வந்தா நீங்க ஷேர் பண்ணுங்க. அது மூலிமா தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டதும். இங்கே ஒரு பன்னாடை ஒருத்தன் வந்திருக்கான், மதுரை சிவா பரதேசி. அந்த கம்மநாட்டிக்கெல்லாம் நீங்கள் சொல்லலாம். மேபி ஒரு வேளை உங்களுக்கு மணி வந்ததுன்னா அதை அந்த பரதேசி பன்னாடைக்கு சொல்லலாம். சன்னத்து உங்கள் பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எனக்கு. கமெண்ட் மரியாதையாக போடுங்க, தொடப்ப கட்டைங்களா? ஹாய். ஓ ஓகே ஓகே ஆர்த்தி ஓகே. நேற்று கூட வந்து ராம் கேட்டுட்டு இருந்தாரு, அஹ் என்ன ஆர்த்திலாம் வராங்களா அக்கா வரலையான்ட்டு. அதனால தான்மா கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, ஃப்ரீ ஆகிட்டே வாங்க. ரத்னம் ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
என்னோட பேரு என் நான் துபாயில இருக்கேன். என்னோட பேர் வந்து சுமிங்க. ஐடியில் இருக்கு. ஹாய் எல்லாருக்குமே. Hello hi. நான் பேரை மென்ஷன் பண்ணலன்னு கோச்சிக்காதீங்க. நான் எல்லாருக்குமே சேர்த்து ஹாய் ஹலோ சொல்லிடுறேன். எல்லாருக்குமே வணக்கம் அண்ட் welcome சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லைவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஐடிக்கு ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. பேட் கமெண்ட் போடாதீங்க. ஏன்னா நான் உங்களை தனிப்பட்ட முறையில் யாரையுமே நான் திட்டல, நான் எதுவும் சொல்லவும் இல்லை. ஸோ கோவப்படாத எனக்கு பேட் கமெண்ட் போடாமல் போனீங்கன்னா நல்லா இருக்கும். அதையும் கேட்காம சில கஸ்மாலங்கள் போடத்தான் செய்யும். நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அது அவங்க பிரச்சனை, அவங்க ஃபோனு, எதாவது பண்ணிட்டு போட்டோம். ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்க? சந்தோஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் ஆர்த்தி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஆமாண்டா சிவா கம்மநாட்டி மதுரை சிவா என்னடா இப்போ அதுக்கு? ஆமாண்டா, என்னோட door number, Aadhaar card number, PAN card number எல்லாமே உனக்கு கொடுக்கணுமாடா? அப்புறம் போடா விளக்கு என்ன ஃபேக் ஐடி கம்மநாட்டி. டென்ஷன் பண்ணாதடா டேய், போடா அந்தாண்ட. ஓகே ஆர்த்தி, ஓகே ஆர்த்தி. கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சா? நிமிஷா வித்தியாசமான பேர். வணக்கம் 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 சக்திவேல். Fake ID.